இருக்கின்றன. மதுரை விமான நிலையம் வந்த விஜயை வரவேற்க பல்வேறு நபர்களும் அங்கே திரண்டிருந்த நிலையில் ஒருவர் அவரை பார்க்க ஆர்வமாக அருகில் சென்று சால்வை அணிவிக்க வந்திருந்த நிலையில் அவர் மீது துப்பாக்கி வைக்கப்பட்டிருந்த அந்த சம்பவமானது அரங்கேறியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். விக்னேஷ், வணக்கம். இந்த சம்பவம் குறித்த முழு விவரங்கள்.
நிச்சயமாக, அதாவது மதுரை விமான நிலையத்தில் விஜயை பார்க்க வந்த தொண்டர் மீது துப்பாக்கியை காட்டிய பாதுகாவலரால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கொடைக்கானல் தாண்டிக்குடி பகுதியில் ஜனநாயகம் படப்பிடிப்பானது 3 நாள் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து இன்று விஜய் மதுரையிலிருந்து சென்னை செல்ல இருந்த நிலையில் அவருக்காக ஒய் பிரிவு பாதுகாப்பு உளவுத்துறையான ஒரு அதிகாரியும் 50 பவுன்சர்களும் உடன் வந்திருந்தனர். அப்போது மதுரை விமான நிலையத்தில் ஆயிரக்கணக்கான தவெக தொண்டர்கள், விஜய் ரசிகர்கள் கூடியதால் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் சென்னை விமான நிலையத்தில் தான் வேலைக்காக செல்வதாகவும் தன்னை பின்தொடர வேண்டாம் என விஜய்